السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم அமன் நாபில்லா சதக்குள்ளாஹலி அலியுல் அலி உமினான ஆண்கள் உமீனான பெண்கள் அவர்களில் சிலர் சிலருக்கு நண்பர்களாக இருப்பார்கள் தோழர்களாக இருப்பார்கள் நல்லதை ஏவுவார்கள் தீயதை தடுப்பார்கள் ஐ வேலை தொழுகையை நல்ல முறையில் நிறைவேற்றுவார்கள் ஜகாத் வழங்குவார்கள் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்வார்கள் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல்லாலமின் ரஹமத் பேரருள் புரிவான் நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனும் சிறந்த நுண்ணறிவாளனுமாக இருக்கிறான் என்று அல்லாஹ் அர்புலாரின் சூரா தௌபா ஒன்பதாம் அத்தியாயத்திலே எழுபத்தி ஒன்றாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான் முந்தைய வசனங்களிலே முனாஃபிக்களை பற்றி அல்லாஹு பேசினான் முனாஃபிகளுடைய குணங்கள் நம்மிடத்தில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் தங்களுக்கிடையிலே நட்பு பாராட்டினாலும் கூட என்ன செய்வார்கள் நல்லதை தடுப்பவராக இருந்தார்கள் தீயதை ஏவுபவராக இருந்தார்கள் தீயதை ஏவுபவராக இருந்தார்கள் இது முனாபிகளுடைய குணாதிசி ஆனால் மூமின்கள் அப்படி இருக்க மாட்டார்கள் மூமின்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வசனத்திலே அல்ல மூமினாத்து பெண்களையும் சேர்த்தே கூறுகிறார் அவர்கள் தங்களுக்கு இடையிலே அன்பு பாசம் பாராட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் பகைமை பாராட்டக்கூடியவர்களாக கூடியவர்களாக இருக்க மாட்டார் இந்த அவுலியா என்கிற வார்த்தைக்கு அந்த ஒரு பொருள் இருக்கிறது அத்தோடு அவர்கள் நல்லதை தாங்களும் செய்வதோடு பிறரையும் செய்ய தூண்டுபவராக இருப்பார்கள் எமுருணவில் மாறும் நற்செயல்களை இவர்களும் செய்வார்கள் அந்த நற்செயல்கள் எல்லா பக்கம் பரவுவதற்கு அவர்கள் தூண்டுகளாக இருப்பார்கள் தீயதை தாங்கள் தவிர்ந்து கொள்வதோடு அந்த தீய விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் பரவாமல் இருக்கவும் அவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள் மட்டுமல்லாமல் ஐ வேலை தொழுகையை பூரணமாக தொழுவார்கள் அரைகுறையாக தொழ மாட்டார் யுக்கீமுன் என்ற வார்த்தைக்கு பலமுறை நாம் அதனுடைய பொருளை கேட்டிருக்கிறோம் விளங்கியிருக்கிறோம் யுகிமன் என்றாலே தொழுகை வணக்க வழிபாடுகளை பூரணமாக செய்வது குறையாக அல்லாமல் மட்டுமல்லாமல் வையுத்தூன ஜக்கா ஜக்காத் கொடுப்பதன் மூலமாக தங்களுக்கும் தங்களையும் அவர்கள் தூய்மைப்படுத்திக் கொள்கிறார்கள் பிறருடைய துயரையும் அவர்கள் துடைக்கிறார்கள் ஜக்காத் வழங்குவதன் மூலமாக கரீபி ஹட்டாவோ கரீபி ஹட்டாவோ என்றால் பிறருடைய துயரை துடைப்பது அந்த பணிகளையும் செய்கிறார்கள் அதை தாண்டி வையுத்தி உணர்ந்தாக வர சொல்லா ரசூனுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறார் இந்த ஆறு பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் ரஹமத்து செய்யிறார் அல்லாஹ் அவர்களுக்கு பேரருள் புரிகிறான் என்று கூறுகிறான் ஈமானின் அடையாளங்கள் என்ன ஈமானின் இலட்சணங்கள் என்ன இந்த வசனம் நமக்கு விவரிக்கிறது நாமெல்லாம் மூமின்கள் லட்சக்கணக்கான கோடைக்கணக்கான மூமின்கள் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் அந்த ஈமானுடைய லட்சணங்கள் எப்படி இருக்க வேண்டும் ஒரு ஆறு பண்புகள் ஆறு லட்சணங்களை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறார் இது நம்மிடத்துல எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நாம் ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் இருக்கிறது எத்தனையோ பேரிடத்திலே இந்த குணாதிசயங்கள் இருக்கிறது யாரிடத்துல இந்த குணங்கள் இளங்குகிறதோ பிரகாசிக்கிறதோ அவர்களுக்கு அல்லாவுடைய ரஹமத்து கிடைக்கும் முதலாவது விஷயம்தான் நாம் ஏற்கனவே சொல்லியது போன்று ஒருவரை ஒருவர் நேசிக்க ஒருவர் மீது ஒருவர் அன்பு வேண்டும் பகைமை பாராட்டக்கூடாது மூவ்களில் ஒருவர் இன்னொருவர் மீது பகைமை பாராட்டக்கூடாது பகைமை பாராட்டினோம் என்றால் ஈமான் எடுபட்டு போய்விடும் ஈமான் நம்மை விட்டு விலகி போய்விடும் இது முதலாவது பண்பு இடம் இடம்பெற வேண்டிய ஆறு பண்புகளிலே முதலாவது பண்பு அல்லாஹ் கூறுவது அவுளியா இரண்டாவது பண்புதான் செயல்களை ஏவ வேண்டும் தாமும் அதை செயல்படுத்த வேண்டும் நல்ல செயல்கள் நானா பக்கம் பரவ வேண்டும் அதற்கு நாம் ஒரு உந்து சக்தியாக உந்துணர்வை தரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் இது மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்முடைய குடும்பத்தில் நல்ல செயல்கள் பரவ வேண்டும் அன்றை அயராடத்தில நல்ல செயல்கள் பரவ வேண்டும் பள்ளிவாசனை தொழுது விட்டு வீட்டிற்கு நாம் செல்லுகிறோம் எதிரே நம்முடைய அன்பு சகோதரர்கள் நண்பர்களை பார்க்கிறோம் தொழுதாயா என்று ஒரு வார்த்தை கேட்க வேண்டும் தொழுதாயா அவர் தொழுதாரா தொழவில்லையோ தொலாவிட்டால் சரி அடுத்து தொலவேலும் என்கின்ற ஒரு ஞாபகம் வருமா இல்லையா ஒரு புன்னகை சிந்திய முறையில் சொல்கிறீர்களா என்று நாம் கேட்டோம் என்றாலே அவர் மனசில் ஒரு உறுத்து ஏற்பட்டுவிடும் எனவே தாமும் நல்லதை ஏவி தாமும் நல்லதை செய்து பிறருக்கும் நல்லதை ஏ வேண்டும் அதே போன்று தீயதை தடுக்க வேண்டும் மூன்றாவது லட்சணம் நம்பர் ஒன்று ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டுவது நம்பர் ரெண்டு நல்லதை தாமும் செய்து பிறகு நம்பர் மூன்று தீயதை தவிர்ந்து கொண்டு பிறரும் தீயதை செய்யாதவாறு நாம் தடுக்க வேண்டும் நாம் குடி பழக்கத்தை தவிர்த்திருக்கிறோம் அலமதுல அல்லாஹ் மிக பெரியவன் இது போன்ற எத்தனையோ தீய செயல்களை நாம் தவிர்ந்து வாழ்கின்றோம் அதே போன்று இது போன்ற தீய குணங்கள் இருக்குமானால் அவடத்துல அன்பொழுக அமர வைத்து இது வேண்டாமப்பா இந்த குடிப்பழக்கம் வேண்டாம்ப்பா இந்த புகைப்பழக்கம் வேண்டாமப்பா என்பன போன்ற பல விஷயங்களை எவ்வளவு நளினமாக சொல்ல முடியுமோ சொல்லி கொண்டிருக்க வேண்டும் நாம் மட்டும் சரியாக இருந்தால் போதும் என்று நாம் நினைக்கக்கூடாது அதே போன்றுதான் வையு தீ உணசலா தொழுகையை நிறைவேற்றுவது வையுத்தூன சக்கா சக்காத்து கொடுப்பதன் மூலமாக மூமின்களுக்கு மத்தியில் ஒரு மன நிறைவான வாழ்க்கை தருவது இந்த அஞ்சு பண்புகளுக்கு பிறகுதான் முத்தாய்ப்பான ஒரு பண்பு இருக்கிறது அதுதான் ஆன்மீக ரீதியாக உள்ளது வயுத்தி உணவாக வர சுலகு என்றைக்கும் அல்லாஹரசூதுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையே இருப்பது அல்லாஹுடைய போதனைகள் என்ன அல்லாஹுடைய திருத்தூதருடைய வழிமுறைகள் என்ன இந்த சிந்தனைகளோடு வாழ்க்கும் இந்த ஆறு பண்புகள் எந்த மூமி இருக்கிறதோ அது ஈமானுடைய லட்சணங்கள் மட்டுமல்ல ஈமானுடைய அடையாளங்கள் மட்டுமல்ல மாறாக உராய்க்க செய்யற முகமது ராகு அவர்களுக்கு தான் அல்லா ரகுமத்து செய்வான் நன்கு நாம் கவனத்திலே கொள்கிறோம் அல்லாஹ் இந்த பாக்கியங்கள் நமக்கு தர வேண்டும் இன்னல்லாக அசீசன் ஹக்கீம் எனவே இந்த ஆறு பண்புகள் எந்த அளவுக்கு நமக்கு இருக்கிறது இனி நாம் இதை எந்த அளவுக்கு நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் இதை பிறருக்கு நாம் எடுத்துச் சொல்வதன் மூலமாக அவர்கள் அதை நிறைவேற்றினார்கள் என்றால் அவர்கள் நிறைவேற்ற நிறைவேற்ற நமக்கும் அந்த நன்மைகள் கிடைக்குமே என்கிற ஆவலோடு வாழ்வதற்கு அல்லாஹ் ரபில்லாமின் உலகம் முஸ்லீம்கள் அத்தனை பேருக்கும் இது போன்ற வாக்கியங்களை தந்தல் புரிவானாக தாவானா தாவானாதுல்லாஹி அப்பில்லாம்